திருச்சியைச் சேர்ந்தவர்கள் நாடாளுமன்றத்திற்கு சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு திரு அரங்கராஜன் குமாரமங்கலம் வெளியூராக இருந்தாலும் அவர் காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்றளவும் திருச்சியில் பயன்பாட்டுக்கு இருக்கிறது, குறிப்பாக பாலங்கள். ஆனால் அதை தாண்டி கடந்த இருபது வருஷமா திருச்சியில எம்பிங்கிற ஒரு பதவி இருக்கா இல்லையானே தெரியாது. எம்பி என்பது ரப்பர் ஸ்டாம்ப் போல வந்து இங்கே பயன்பட வேண்டும் என்கின்ற நினைக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்திலிருந்து வரும் நிதி, அது ஸ்மார்ட் சிட்டி ஃபண்டாக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, மோடி வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்தாலும் சரி, அதை கண்காணிக்கும் தலைவராக திருச்சியைச் சேர்ந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டால், ஒரு ஆளுமை மிக்கவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டால் இங்குள்ள சக்தி வாய்ந்தவர்களால் ஏதும் செய்துவிட முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக திருச்சியைச் சேர்ந்தவர்களையோ இம்மண்ணைச் சேர்ந்தவர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினராக வரவிட்டதாக சரித்திரம் இல்லை. என கடந்த இருபது வருடங்களாக இதே அவலநிலை தான் வருகிறது. எல்லாரும் எஸ் திருநாவுக்கரசை குறை சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, திருநாவுக்கரசு என்பவர் கடந்த ஐம்பது வருட காலமாக பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், மந்திரியாக இருந்தவர், மாநிலத்திலே மத்தியிலே மந்திரியாக இருந்தவர், அனைத்து கட்சி நிர்வாகிகளும் அனைத்து கட்சி தலைவர்களையும் அறிந்தவர். ஆனால் அந்த திருநாவுக்கரசராலேயே இந்த திருச்சியிலே செயல்பட முடியவில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. காரணம், நான் நாற்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலராக இருந்தேன், சுப்பிரமணியபுரம் டிவிஎஸ் தொழில் கவுன்சிலராக இருந்ததுக்கு எனக்கு வந்து குடிதண்ணி பிரச்சனைக்காக தண்ணியில போர், எதிர்கட்சியாக இருந்தாலும் நான் கொடுத்த மனுவிற்காக எனக்கு வந்து ஒரு போர்வெல் போட்டு தரேன், குடிதண்ணி வச்சிருக்கேன். ஆனா அவரு தொகுதி நிதியிலிருந்து ஒரு குடிதண்ணிக்கு கூட நம்மளுக்கு போறதுக்கு இங்க உள்ள சக்தி வாய்ந்த அமைச்சர் பெருமக்கள் அனுமதிக்கவில்லை. அவரே அப்படின்னா இப்ப அந்த கூட்டணியில் நிற்கின்ற வாரிசு அரசியலை எதிர்த்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி இப்போது தனது மகனுக்காக திருச்சி தொகுதியை கேட்டு வந்துள்ள அந்த வாரிசு தலைவரின் வாரிசு ஒருவேளை தப்பி தவறி வெற்றி பெற்று விட்டால் திருச்சிக்கு அவர் என்ன செய்துவிட முடியும்? கண்டிப்பாக அவர்களை ஒதுக்கி விடுவார்கள். அதே போல மாற்றுக் கட்சியில் அனைத்து இன்னொரு கட்சி கூட்டணியில் இருக்கின்ற வேட்பாளர், இங்கே எத்தனையோ பேர் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சொல்றேன், பரஞ்சோதி இருக்காரு, அண்ணன் சிவபதி இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் அவர் முன்னாள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சீட் கொடுக்காமல் ஏதோ ஒரு விஷயத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக இன்று தொகுதிக்கு சம்பந்தமில்லாத ஒரு நபரை இன்று வந்து வேட்பாளராக போட்டிருக்கிறார். அவரு சொல்றாங்க, ஆளுங்கட்சி அந்த கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த வேட்பாளரை போட்டிருக்காங்க. காரணம் என்னவென்றால், இந்த திருச்சி காவிரி டெல்டான்னு பேரு, ஆனா திருச்சிக்கு ஆத்துல தண்ணி வராது. ஆத்துல தண்ணி வந்தா எல்லாத்துக்கும், இப்ப நம்ம திருச்சியில ஒரு நாள் ஒரு நாள் தான் தண்ணி வருது. இந்த புதுக்கோட்டை மாவட்டங்கள்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் தண்ணி வருது. அவர்களுக்கு தேவை வந்து மணல் தானே தவிர தண்ணி இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அந்த வகையிலே திருச்சியைச் சேர்ந்த மண்ணை சேர்ந்த ஏற்கனவே மாமன்ற உறுப்பினராக பதவி வகித்த எனக்கு இந்த முறை மத்தியிலே மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கிற மோடி அரசாங்கத்திற்கு அனுகூலமாக இருக்கும் வாய்ப்பு இருப்பதால் குக்கர் சின்னத்திலே வாக்களித்தால் மத்தியிலே அமையப் போகும் அமைச்சரகத்திற்கு நமக்கு வேண்டிய நிவாரணங்களை, நலத்திட்ட உதவிகளை பெற்றுத்தர முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு, காரணம் நான் பொருளாதாரம் படித்தவன், நான் வெளிநாட்டில் பொருளாதாரம் படித்தவன், தொகுதிக்கு மேம்பாடுகளை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அந்த வகையிலே இருக்கின்ற வேட்பாளர்கள் எல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக, ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காக, ஏதோ ஒரு சஞ்சலத்திற்கு இடம் கொடுக்காமல் நமது மண்ணிற்காக, நமது தொகுதிக்காக யாரை எளிதாக அணுக முடியும் என்பதை கருத்தில் கொண்டு குக்கர் சின்னத்திலே வாக்குகள் இட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.